ஆவடி அருகே மாணவ மாணவிகளின் ஓவியம் கண்காட்சி மற்றும் பரதநாட்டியம் நிகழ்ச்சியினை ஆவடி மாநகராட்சி ஆணையாளர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பருத்திப்பட்டு ஏரி பூங்காவில் 11ஆம் ஆண்டு கலர் ஷாப் 2024 பெயிண்டிங் மற்றும் பரதநாட்டியம் நிகழ்ச்சி Sri Mini Arts and Culture Academy சார்பாக யாமினி மதுவந்தன் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் பறவைகள், விலங்குகள், இயற்கை காட்சிகள் மற்றும் பல தலைவர்களின் ஓவியங்களை மாணவ மாணவிகள் தங்களது தனித்திறமையில் வரைந்து காட்சிக்கு வைத்திருந்தனர். பின்பு நிகழ்ச்சியில் அகாடமியில் பரதநாட்டியம் பயின்ற மாணவ மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆவடி மாநகராட்சி ஆணையாளர் கந்தசாமி IAS மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை SP Mahendran அவர்கள் கலந்து கொண்டு ஓவிய கண்காட்சியை பார்வையிட்டு அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பதக்கங்களும் சான்றிதழ்களும் ஷீல்டுகளையும் வழங்கி கௌரவப்படுத்தினார். பின்பு ஆவடி மாநகராட்சி ஆணையாளரின் புகைப்படத்தை ஓவியமாக வரைந்து அவருக்கு பரிசளித்தது அங்கு கூடியிருந்த மாணவ மாணவிகள் பெற்றோர்களிடையே நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிகழ்ச்சியில் திரளான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஏரி பூங்காவிற்கு வருகை தந்த பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.